Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. இந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul TV அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய 3வது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே பாருங்க மிதுன ராசிக்காரங்க எதுலையுமே புத்திசாலியான ராசி எந்த ராசினா மிதுன ராசி தான் சொல்றாங்க.
எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயத்தை யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். எதுலையுமே பாருங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. என்ன பண்ணுவாங்க? தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. ஆளுக்கு ஏத்தாப்ப தன்னை மாத்திக்க ஒரு குணமும் இருக்கும், நல்ல ஒரு டேலண்டான குணமும் இருக்கும். நிறைய பேர் பாருங்க மிதுன ராசியில உள்ளவங்க வட்டி தொழில் பண்ணுவாங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, அடுத்து பார்த்தா ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இந்த கமிஷன் வியாபாரம் எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படி. இவங்களை மாதிரி யாரும் பேச முடியாது. இவங்க இருக்கிற இடத்துல எல்லாமே பாருங்க கலகலப்பா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க மிதுன ராசிக்காரர். சோம்பேறின்னு மிதுன ராசியை சொல்லக்கூடாது, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய டேலண்டான குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன், இறைவன் கண் விழித்து உங்களை பார்க்கக்கூடிய மாதம் தாங்க மார்கழி மாதம். இறைவன் உங்களை கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம். கடைசி மாசம் தட்சிணாயனத்துல கடைசி மாசம் தான் மார்கழி மாசத்தை சொல்றாங்க. இந்த மார்கழி மாசம் எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இருக்கும். விசேஷமாக இது பூஜைகள் விசேஷமாக காலையில 4 மணிக்கு சார்பாக 4:30 மணிக்கு எல்லா கோவிலும் அபிஷேகங்கள், ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பா நடக்கும் இந்த மார்கழி மாசம் மட்டும்தான். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசத்துல ஒரு விசேஷம் என்ன பேரு? திருப்பள்ளி எழுச்சி. சாமி, அதாவது தெய்வங்கள் எல்லாமே கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம். அதனாலதான் எல்லா ஊர்லயும் கிராமமா இருக்கட்டும் டவுனா இருக்கட்டும் பாருங்க, கோவில்ல விசேஷமாக அனைத்து விதமான பூஜை பண்ணி பிரசாதங்கள் தானம் பண்றது, உணவு தானம் பண்றது எல்லாமே இந்த மார்கழி மாசம் மட்டும்தான் விசேஷம். 4 மணிக்கு கண்டிப்பா சார்பா எல்லாருமே எந்திரிக்கணும். இந்த மார்கழி மாசம் மட்டும் எந்திரிச்சு தெய்வத்தை பார்த்தோம்னா அந்த இறைவன் நம்மளை பார்ப்பாருன்னு அர்த்தம். தை மாசம் காலை பொழுது, தேவர்களுக்கு இறைவனுக்கு காலை பொழுதும்பாங்க தை மாசம். அதனாலதான் இந்த மார்கழி மாசம் ரொம்ப விசேஷம். எல்லாருமே இந்த மார்கழி மாசத்துல நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் பண்றீங்களோ தொடர்ச்சியா பாருங்க, எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க. இந்த மாசத்துல எல்லாமே இறைவன் கேட்காம கொடுப்பார். இதுல ஒரு விசேஷம் வருது, ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம். சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக ஒரு அபிஷேகம் நடக்கும். அவரோட மார்கழி மாசம் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய விதிஜாதத்துல இப்ப என்ன திசாபத்தி நடக்குது இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியிலேருந்து உங்களுக்கு எந்த இடத்துல எந்த கிரகம் திசாபத்தி நடக்குதுன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க.
நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் கடக ராசியில, நான்காம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் விருச்சக ராசியில, ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அதாவது தனுஷ ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், அதாவது உங்களுடைய அதாவது மகர ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்பத்துல. பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அதாவது மீன ராசியில. 12ஆம் பாவத்துல குரு பகவான். இதுல ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருதுன்னு பாருங்க. நல்லா நல்லா பாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறது 20ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மார்கழி 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். எல்லா கிரகமும் பாருங்க 7 9 எல்லாமே திரிகோண ஸ்தானம் கேந்திர ஸ்தானத்துல எல்லா கிரகமும் போய் நச்சுன்னு உட்காருது. மிதுனத்துக்கு என்னை பொறுத்தவரை மார்கழி மாசம் 13 20க்கு அப்புறம் நிறைய ஒரு விஷயங்கள் நடக்கும். 13ஆம் தேதி வந்துட்டாவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை நடந்துரும். வாழ்க்கையில எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும். ஏன்னா எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் அங்கிட்டு போயிட்டாருன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க மிதுன ராசியை பொறுத்தவரை கடனா பகையா எதிரியா கொஞ்சம் பண பிரச்சனை கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருந்துச்சா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமண பேசி பேசி கிட்ட நிக்கிறது, திருமணத்துல தடையாகிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தாங்க. கண்டிப்பா எல்லாமே சொல்லுவாங்க. தொழிலும் சரியா அமையல, தொழில் சார்ந்த விஷயம் ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, இது மாதிரி நிறைய தடைகள் எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் ஒண்ணுமே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா புதன் வந்து மேக்சிமம் 20ஆம் தேதி பயிற்சி ஆகிட்டாவே சூப்பரா வந்துடும். ஏன்னா இப்ப கொஞ்சம் ஜாமீன் போறது கொஞ்சம் கடனுக்கு ஆளாகிறாப்புல தானே உங்க அமைப்பை காட்டுது. இப்ப எல்லாமே கொஞ்சம் ஒரு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருப்பீங்க. மைண்ட்ல ஒரு கரெக்டா ஒரு மைண்ட் செட் உங்கள்ட்ட எல்லாமே இருப்பீங்க. இனிமே கரெக்டா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத நேரத்துக்கும் வேலை உத்தியோகம் கிடைச்சிருங்க. இப்ப நிரந்தரமா வேலை கிடைச்சிரும். அதுவும் நல்ல வேலையா கிடைக்கும். நான் என்னுடைய முதல் பலனே அதான். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மிதுன ராசி, அதனால சொல்றேன். இந்த மார்கழி மாசத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷனான வேலை, 20ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை. மாணவனை அனைவருக்கும் கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக சொல்றேன். 20ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இல்ல வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். இது மாற்றவே முடியாது, நீங்க தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நல்ல பலன் உங்களை தேடி வருது, பாத்துக்குங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு நிறைய ஒரு தடைகள் இருந்துச்சு, இருக்காது. வருமானம் சரியா இல்லை, உங்க மனசு சார்ந்த விஷயம் ஒரு மன குழப்பத்துல இருந்து எல்லாமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்குங்க மிதுன ராசியில. எழுத்து பேனா பிடிச்சி எழுதுறாங்க அந்த இந்த துறை எல்லாமே நல்லா இருக்குங்க. தகவல் தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்குங்க. சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் வருது.
உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரமோஷன் வருது, நல்ல ஒரு அனுகூலத்தை பாக்குறீங்க. என்னைய பொறுத்தவரை யாரு மிதுன ராசிக்காரங்க. அப்ப கடன், பகை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே எப்படிப்பட்ட வழக்காக உங்க பக்கம் தீர்ப்பாகும். இப்ப இடத்துல பிரச்சனை இருக்கு, பூமியில பிரச்சனை இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்குன்னு 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அந்த வழக்கே இருக்காது, தும்சமாயிரும். அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். அரசியல் வாழ்க்கையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் சொல்றது மார்கழி மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான டைமிங். நிறைய பேர் வீடு கட்டுவாங்க, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. ஏன் வீடு கட்டுவாங்க இடம் வாங்க நான் சொல்றேன்? ஏன்னா கேது பகவான், அதாவது இந்த சூரிய பகவான் பாருங்க, அதாவது சூரிய பகவான் போகக்கூடிய நட்சத்திரம், அதாவது புதன் போகக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். கேது உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப அதனாலதான் வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த விரைய செலவு பண்ண போறீங்கன்னு அர்த்தம் இந்த மார்கழி மாசத்துல. இப்ப வீடு, இடம், பூமி, நண்பர்கள், பழக்க வழக்கம் இது எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையும் கிடையாது. பொருளாதாரத்துக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு நிறைய செலவை மட்டும் தான் கொடுத்துச்சு, அவ்வளவுதான். இனிமே நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க, திருமணம் பேசி பேசி முடிச்சு திருமணம் கைக்கூடி வரும். அது காதல் திருமணம் தான் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே ஓகே ஆகி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. திருமணத்துக்கு நான் கேரண்டி. ஏன் நிறைய பேருக்கு இப்ப அரசு சார்ந்த மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடைக்கலாம், எல்லாமே வரும். நிறைய பேருக்கு வந்துடும், வந்து தை மாசம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படியான அமைப்புனா என்னை பொறுத்தவரையும் மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்கு. நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் சொன்ன 20ஆம் தேதி மார்கழி மாசம் 20ஆம் தேதி கொஞ்சம் இதுலையுமே ஜாமீன் போறது, நண்பர்கள் பழக்கம், இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி இதுக்கு எல்லாமே அடுத்து உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தையோட சொத்தா இருக்கட்டும், தாயோட சொத்தா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். தொழில லாபங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள் எல்லாமே நல்லா இருக்கும். பிரம்மாண்டமான தொழில் எல்லாமே இருக்கும். கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இருக்கும். நான் ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருகொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம். நிறைய லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்லுங்க சொல்றீங்களே, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எப்போ கிடைக்கும்? சுக்கிர பகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிட்டாலும் கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா உங்களுக்கு அவர் தான் சுக்கிரன் தான் 5ஆம் வீட்டு அதிபதி. அவர் தான் உழைப்பில்லாத வருமானத்தை கொடுக்கணும். அவர் 9ஆம் இடத்துல இருந்து போயிட்டு நேரா 9ஆம் இடத்தை ஏறிட்டாருன்னா 5ஆம் வீட்டு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாவே கண்டிப்பா நல்லா யோகம் வந்துடும். அப்ப அந்த லாட்ரி யோகம், மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம், இன்கம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வருது? கண்டிப்பா மிதுன ராசிக்கு வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, மாணவ மாணவிக்கெல்லாம் படிப்பு கல்வினா எந்த ஒரு தடையும் நான் சொல்லவே மாட்டேன். படிப்பு கல்விக்கு நான் கேரண்டி, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ், வட்டி தொழில் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே வெற்றியா வர்றது வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம் 2ஆம் பாதம், சரி, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, உடல் ரீதியா ஒரு மனக்குழப்ப ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எந்த காரியமே சரியா அமையல, செலவா வந்துச்சு. கடன் பிரச்சனை, எதிர் பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு தடையா சந்திச்சிங்க. கொஞ்சம் வருமானம் பொருளாதாரம் சுத்தமா ஒரு 3 மாசமா அப்படியே டவுன் ஆனிச்சு. இனிமே இருக்காது. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் இனிமே நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி இப்போ நீங்க போக போறீங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல பலன் என்னை பொறுத்தவரை சொல்றேன். மெயின் அந்த மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட துறை, அந்த ஆயுதம் சார்ந்த விஷயத்துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எல்லாம் ஏன்னா உங்கள்ட்ட எல்லா அதிகமான தைரியம் இருக்கு, புத்திசாலி உங்கள்ட்ட இருக்குது. அப்ப எல்லாமே நீங்க கரெக்டா மைண்டை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனையுமே பிரம்மாண்டமா இருக்கும். எல்லா காரியத்தையும் பிளான் பண்ணி தான் ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. திருவாதிரை மட்டும் அந்த பயங்கரமா சிந்திக்கிற குணம் இருக்கும். யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தன் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யக்கூடிய ஒரே கேரக்டர் திருவாதிரை நட்சத்திரம் தான். யாருக்குமே அடிபணிஞ்சு போட மாட்டாங்க. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, இந்த எந்த வேலையுமே இந்த அதாவது ஒரு வேலையை முடிக்காத வேலையை விட முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி திருவாதிரை இருக்கும். இனிமே பாருங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மார்கழி மாசம் சூப்பரா இருக்கு. மார்கழி மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியாகிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், இது மாதிரி நிறைய விரைய செலவு பார்த்துருப்பீங்க, செலவு பார்க்க முடியும். எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.